ஏகன், அநேகன், இருள், கருமம், மாயை இரண்டு. ஏகன் என்று சொன்னால் இறைவன், அநேகன் என்று சொன்னால் உயிர்கள், இருள் என்று சொன்னால் ஆணவம், கருமம் என்று சொன்னால் கன்மம், மாயை இரண்டு என்று சொன்னால் ஒன்று சுத்த மாயை, ஒன்று அசுத்த மாயை. மூன்று மாயை இருக்கின்றது. ஒன்று சுத்த மாயை, அசுத்த மாயை, மூன்றாவது இருக்கக்கூடியது பிரகிருதி மாயை. பிரகிருதி மாயை என்பது அசுத்த மாயையில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. அப்போ சுத்த மாயைன்னு சொன்னால் அதில் எது இருக்குதுன்னு சொன்னால் சிவதத்துவம் தான் இருக்கிறது. சுத்த மாயையில் இருக்குது சிவதத்துவம். நாதம், விந்து, சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை. அசுத்த மாயையில் இருக்கிறது வேற ஒன்றும் இல்லை, வித்யா தத்துவங்கள். அசுத்த மாயையில் என்ன இருக்குது? வித்யா தத்துவம். வித்யா தத்துவம் 7. காலம், கலை, நியதி, அராகம், அப்புறம் வந்து மொத்தம் புருடன் ஒரு சேர்த்த ஒரு அப்படி ஒரு 7. அதே பார்த்தீங்கன்னா பிரகிருதி மாயை பார்த்தீங்கன்னா ஆன்ம தத்துவம் 24. அது உங்களுக்கு தெரிஞ்ச ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், தன்மாத்திரைகள், அந்தகரணங்கள், பஞ்ச பூதங்கள், இது சேர்ந்த ஆன்ம தத்துவம். அப்போது இந்த பிரகிருதி மாயை அசுத்த மாயிலிருந்து வருகிறது. அதே மலங்கள் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா 5 மலம். மறந்துடாதீங்க. கேட்டால் மலம் 3 நம்ம சொல்லுவோம், ஆணவம், கண்மம், மாயை. ஆனால் 5 மலம் என்னன்னா ஆணவம், கண்மம், மாயை, அப்புறம் திரோதானம், மாயேயம் என்று சொல்லி 5 மலங்களாக பிரிப்பார். திரோதானம் மற்றும் மாயேயம் என்று பிரிப்பார் மலங்களை. இப்போ நித்திய பொருள்கள் இந்த 6 தான். என்றைக்குமே நீங்கள் தூக்கத்தில் எழுந்து கேட்டால் கூட இதை மறந்துடக்கூடாது. நம்ம சைவ சித்தாந்தப்படி இந்த உலகத்தில் என்றைக்குமே உரிய ஒரே பொருள் அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாதுன்றதுல இதுதான் பொருள், இதுக்கு தோற்றமும் இல்லை. ஆனால் இந்த பொருளுக்கு எது இல்லைன்னு சொன்னால் அழிவு இல்லை. அதான் சொல்றாரு பாருங்க, ஆக இவை ஆறும் ஆதியில். ஆதி இல்லை என்று சொன்னால் தோற்றமில்லை. எந்த ஒரு பொருளுக்கு தோற்றம் இல்லையோ அந்த பொருளுக்கு எது இல்லைன்னு சொன்னா அழிவு இல்லை. அதான் சொன்னாரு, அனாதி என்று சொன்னால் ஆதி அற்றது அனாதி.